வாடகை வாங்கிட்டு வந்த பையனா கரசிட்டி மாதிரி ஒருத்தன் வந்தான் ஒரு நாளைக்கு 50 ரூபா தரேன் நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி கூட்டி வந்தான் இது வரைக்கும் வாடகை வரல நீ என்னடா என் பையனை போட்டு இப்படி அழிச்சிட்டு இருக்கே இங்க வாடா இனிமே இந்த மாதிரி பையனை வாடகை கூட்டை பிச்சிடுவேன் இந்த ஏரியா பக்கமா வர கூடாது மாமியார் சத்யா உன் தம்பி அந்த கரம் பண்ணி எனக்கு முதலுக்கு நடக்கடான் பண்ணிட்டான் போ மாமியார் இப்ப நான் முதலுக்கு பண்ணியாகணும் ஏய் ராத்திரி போறது வரணும் அது வரைக்கும் நான் தாங்க முடியாது முதல் பகல் வை போ

நான் எப்பவும் திருடுறது மாதிரி நம்ம வீட்டு கோயில் உண்டியில திரு அதனால போட என் மனசாச்சு கேக்கல பரவாயில்ல போ அதனால உண்டியல்க்காத பல்ல இறக்கணும்டா இங்க தான்டா அடிக்கணும் அடிங்க பாருங்க ஆடுங்க அம்னிட்டு அம்மனுக்கு திச்சிட்டு எடுக்கிறவங்களா எடுக்கிறாங்க என்னம்மா இந்த நேரத்துல? எல்லாம் ஒண்ணுதான் இருக்காராம் கதவுத்தரை பள்ளி நீங்க சொன்ன படிக்க என்ன பத்தாவது கவுண்டர் ஐயா விளாட்றேன்ல பண்ணி விடுங்க என்னப்பா சுப்பையா என்ன உகாரம் இந்த வீட்டுக்குள்ள திருடம் கிட்டதாக எல்லாரும் சொல்றாங்க பூட்டி வச்சிருக்கு சாவி தம்பி கிட்ட இருக்கு கணக்கு அந்த கதவு தரேன் ஒரு வாய் பேசாத ஒரு சாதாரண விஷயம் இதுக்கு போய் கூட்டத்தை கூட்டிட்டு கொஞ்சம் நல்லுங்க அன்னைக்கு இதே மாதிரி தப்பு நடந்தப்போ உங்க சித்தப்பா அந்த சேரி பண்ண கட்டி வச்சார்ல இன்னைக்கு தான் பையன் விட்டு வர என்னப்பா நான் சொல்லுது கவுண்டம்பாளையம் பஞ்சாயத்துல எல்லாருக்கும் ஒரே தீர்ப்புங்க இனிமே என்னால தாங்க முடியாதுமா போதுபடா சாமி போது

バイはあはあはあははあ

சந்தே எந்த அளவுக்கு உங்களை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்க புருஷன் உத்தம் மரணு நான் நம்புறேன் நான் அவர் மேல ஆசைப்பட்டுக்கலாம் ஆனா அவரு என் மேல ஆசைப்பட்டு என்ன இந்த ஊர்ல தங்க வைக்கல நீங்க அவர் கூட சந்தோஷமா வாழணுங்கறது என் ஆசை நான் இந்த ஊரு விட்டே போறேம்மா